Natco Pharma இதோட Q three results நம்ம பார்த்துருப்போம். அந்த Q two ரிசல்ட்ஸோட ரொம்ப மோசமாக கொடுத்துருந்தாங்க. இதனால் இந்த ஷேர் ப்ரைஸு கூட ரொம்ப அடி வாங்குச்சு இந்த தடவை. இப்போ ஒரு குட் நியூஸுங்க Natco Pharmaக்கு. டெல்லி ஹைகோர்ட் வந்து இவங்களுடைய ஜென்ரிக் வெர்ஷன் ஆஃப் ரிஸ்டிபாம் அப்படிங்கிற ட்ரக்குக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இந்த ரோஷுங்கிற கம்பெனி தான் இந்த ட்ரக்குக்கு வந்து பேட்டன் ரைட்ஸ் வச்சுருக்காங்க. அதனால் இவங்களுடைய ஜென்ரிக் டேப்லெட்டை மார்க்கெட்டில் விடக்கூடாதுன்னு அவங்க சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, Natco Pharma வந்து இதை மார்க்கெட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ட்ரக் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு rare disease, one in seven thousand people தான் இதை அஃபெக்ட் பண்ணும். ஸ்பைனல் மஸ்குலர் அட்ராஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. ரோஷ் கொடுத்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சம்திங் லைக் டுவெண்ட்டி லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி லேக்ஸ் ஆகும் ஒரு வருஷத்துக்கு, இந்த மாதிரி டிசீஸ் சஃபர் பண்ணுறவங்களுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு. அஸ் அகெயின்ஸ்ட்டு நாட்கோவோட ஜென்ரிக் வெர்ஷன் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் the காஸ்டில் இந்த டிசீஸுக்கு ஒரு முடிவு கட்டலாம். ஸோ இந்த ட்ரக்குனால, இந்த பர்மிஷனால் இந்த கம்பெனிக்கு பெனிஃபிட்டாக கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கம்மிங் குவார்ட்டரில் அது கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறது சொல்கிறது கஷ்டம். ஆனால் வித்தின் டூ குவார்ட்டர்ஸ்க்குள்ளே கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தோ இது வந்து ரேர் டிசீஸ் தான், அதனால் பெரிய லெவலில் ரிட்டர்ன் கிடைக்காது. ஆனால் அதே சமயத்தில் இந்த நாட்கோ ஃபார்மாவோட business there is para four அப்படின்னு சொல்கிற அமெரிக்கன் காஸ்மெட்டிக்ஸ் அண்ட் ட்ரக் ஆக்டை சேலஞ்ச் பண்ணி சேலஞ்ச் பண்ணி நிறைய இடத்துல வின் பண்ணியிருக்காங்க. இதுவும் அதே கேட்டகரியில் தான் நம்ம சேர்க்கணும். அதே சமயத்தில் இந்தியன் பேட்டன் லா படி இவங்க ரைஸ் பண்ண கொஸ்டின் கூட டெல்லி ஹைகோர்ட் அக்செப்ட் பண்ணிடுது. ரோஷுங்கிறது இந்த ட்ரக்கை வந்து ஏற்கனவே எக்ஸ்பயர் ஆகிடுத்து இன் ஃபாரின் கண்ட்ரீஸில். ஆனால் இந்தியாவில் வந்து அதை ஸ்மால் மாடிஃபிகேஷன் இன்ட்ரோடியூஸ் பண்ணி அந்த பேட்டர்னை எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக செஞ்சதுனால இந்த எவர் கிரீனிங் ஆஃப் பேட்டர்னை வந்து இந்தியன் கோர்ட் வந்து அக்செப்ட் பண்ணலை அப்படின்னு தான் நம்ம இந்த தருணத்தில் புரிஞ்சுக்கணும். Natco Pharma இதனால் பயன் பெறுவாங்களா இல்லையாங்கிறது இன்னும் ஒரு டூ த்ரீ குவார்ட்டர்ஸ் கழிச்சு தான் நமக்கு தெரியும்.